எப்பா நல்ல
அங்க இருங்க, சரியான வெயிட்டு. அப்படியே குளிருக்கு வந்துட்டு சூடு அப்படியே கெத்தமா இருக்க போதே. தருவாங்க. மழை வேற பெஞ்சிட்டே இருக்கனால ஒன்றும் பண்ண முடியல. களைஞ்சு எடுக்கணுங்க. ஆடு கொழுப்பு எப்படி இருக்கு வந்திருக்கா?
விஜய்
இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, எங்க ஆத்தா வீட்டுக்கு வேட்டங்குடிக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல வந்துட்டு எங்க ஆத்தா வேற, டே இந்த கோழி மக்கான கறக்க அடிச்சு வச்சு சமைச்சு சாப்பிடுங்கடா, பக்கத்துல இருக்கிற வயலெல்லாம் போய் மேஞ்சி தொலையுதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தேன், பெரிய கோழி ஒன்று இருந்ததுங்க.
வான்கோழி.
அது வான்கோழி. அது வான்கோழி கறி டேஸ்ட் இருக்கு பாருங்க. ஐயோ சொல்லும் போதே அப்படியே நாக்கில் எச்சு ஊறுது. வான்கோழி கறி டேஸ்ட் சரியா இருக்குமா? சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஆத்தா அந்த வான்கோழி எடுத்துக்கிறேன் தான்ட்டேன். ரெண்டு இருக்குடா, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்து அடிச்சு தின்றான்னு சொல்லிட்டாங்க. மழை வேற பெஞ்சிட்டு இருக்குங்க. அப்படியே மழைக்கு இதமா வான்கோழி கிரேவி செஞ்சு அப்படியே சுடு சோத்துல போட்டு பிசைஞ்சு அப்படியே இன்னைக்கு வேற லெவலில் இன்னைக்கு சாப்பிட போறோம். வாங்க வான்கோழியை போயிட்டு முதல்ல பிடிச்சிரும். வாங்க போயிட்டு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. என்ன என்ன புடினா வாடா வாடா ஹெல்ப் பண்ண. என்ன அமைதியா இருக்குது கோழி?
ஆ, இதான்ப்பா உங்களுது.
நானும் கொத்துன்னு நினைச்சேன்.
அதுதான் நம்மளுது, அதுதான் நம்மளுது.
என்னடா இதான நம்மளுது?
ஆமா ஆமா.
நல்ல வெயிட்டா இருக்கு. எப்பா நல்ல வெயிட்டு.
ஆ பாருங்க, அருமையா அருமையா தலையிலே அடிப்போம். ஏங்க என்னங்க இது கோழி? நான் கூட ஓடிக்கிட்டு பிடிக்கணும்னு நினைச்சேன். ஒரு இடத்துல திருட்டு வான்கோழி போட்டோம், திருடணும் போயிட்டு வான்கோழியா. அந்த இடத்துல முடியலங்க, ஓடி ஓடி பிடிச்சி கஷ்டப்பட்டான். இது பயப்புலாம் சாதுவாக இருக்கிறான். போன உடனே தூக்கிட்டு அப்படியே வந்துட்டாங்க. அலேக்கா கிட்டத்தட்ட பத்து கிலோ ஒரு பத்து பதினஞ்சு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். தூக்கமில்ல, இடுப்பில் வச்சிருக்கேன் பாருங்க. சரியான வெயிட்டு, தொழுக்கு தொழுக்கு வேறு இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் போட்டு இன்றைக்கி வான்கோழியை முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா, தோலோட சமைச்சாதான் வான்கோழி டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், கடையில் கொடுத்து உரிச்சு தோலை எல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. இந்த கோழி வந்துட்டு நாங்களே கொன்று சாப்பிட்றதுக்கு மனசு கேட்காதான் எல்லாருக்குமே. வளர்த்துட்டு எப்படா சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்பீங்க நிறைய பேர். உண்மையானாக்கா இதோட ஜோடி மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு வான்கோழி வாங்கி விட்டுருந்தோம். மூணு வான்கோழியை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பைக்கில் வந்துட்டு வச்சு ரெண்டு பேருக்கு தூக்கி தூக்கிட்டு போயிட்டாங்க. கோழியை தூக்குனா பரவாயில்ல, ஆடு கட்டி போட்டுருந்தது கெடா ஆடு. பொங்கலுக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருந்தது ஆடு. எங்கள் பாட்டி வீட்டில் நிறைய ஆடு இருக்கும், உங்களுக்கு தெரியுமே. அதில் உள்ள ஒரு ஆடு கெடா ஆடு வாசலே கட்டி கிடந்து எங்கள் ஆத்தா போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வரதுக்குள்ளே ஆட்டையை போட்டு போயிட்டே இருக்கானோ. இதை விட எங்கள் வீட்டில் இருந்த ஆட்டையும் நேற்று திருட்டு போயிட்டானோ. சிசிடிவி கேமரா முத கொண்டு இருக்கு, ஆனால் எவனும் கண்டுபிடிக்க முடியல. அதில் என்ன பண்ணுறது இன்னைக்கு இதுதான். அதனால சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் வந்துட்டு திருட்டு போகிறதுக்கு அடித்து எல்லாரும் நீங்களே தின்னுங்களாண்டான்னு எங்கள் ஆத்தா வேற சொன்னிச்சு. வான்கோழியே வந்துட்டு கடையில் எடுத்துகிட்டு போய் நாங்கள் கொன்று எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா எங்களுக்கே வந்துட்டு கொல்ல மனசு வராது, அதனால் கொன்று எடுத்து வந்தாச்சு.
வெந்நீர்
பாருங்கள், வெந்நீர் வந்துட்டு கொதிக்க கொதிக்க இருக்கு. கையை வச்சோம்னா அவ்வளோதான். எதுக்காக அந்த வெந்நீர் போடுறோம்னா, முடியெல்லாம் வந்துட்டு பிடுங்கி எடுப்போம். தோலை வந்துட்டு நான் கிழிச்சு எடுக்க மாட்டோம். முடியை பிடுங்கி எடுத்தால் தான் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு அந்த கொழுப்பு சுவையோடு இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இந்த முடியில அந்த தோலில் தான் வந்துட்டு அந்த கொழுப்புலாம் சேர்ந்துருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு நாலு சைண்டு ஒரு ஒரு பத்து பத்து சைண்டு இப்படி உள்ளே போட்டு அமுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பினோம்னா அந்த முடியெல்லாம் அழகாக உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்கள், இந்த முடியை பார்த்தீங்கன்னா பிச்சா வந்துடும். இந்த மாதிரி இழுத்தா முடி அழகாக வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல ஒட்டி இருக்கும் பாருங்க சின்ன சின்னதாக. இதெல்லாம் இப்படி பிடுங்கணும், இல்லைன்னா உள்ளே வந்துட்டு முடி இருக்கும். அருமையாக வருது பாருங்க.
என்னங்க இது மழை பாருங்க, பொழந்து எடுக்குதுங்க. அட்டா மழை விடாம பெஞ்சிக்கிட்டு இருக்கு. விடாம பெஞ்சாலும் நம்மளும் விட போறது இல்ல. இன்னைக்கு அட்டா மழையில நம்ம ஆட்டுக்கறி தான் எப்போதும் விஷயம் சாப்பிடுறது. இருந்துச்சாச்சு ஓரளவுக்கு. பாத்தீங்கன்னா வந்துட்டு சூப்பரா இருக்காங்க கறி பாருங்க, அருமையான கறி. முடிக்கிட்டு இல்லாம எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து பீஸ் பீஸா போட்டு அட்டை போட்டு எண்ணெயை ஊத்தி வெங்காயத்தை போட்டு தக்காளி போட்டு மசாலா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி அதுல கறியை கொட்டி அப்படியே கொழுப்பு மிதக்க மிதக்க வேக விட்டு எடுத்து அப்படியே சாப்பிட்டா உங்க அப்பால அப்படி இருக்குங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா வான்கோழியை நல்லா சூப்பரா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்ப இதை வாட்டி எடுக்கணும். நெருப்புல வாட்டி எடுத்தாதான் இந்த சின்ன சின்ன முடி கிடி இருக்கும் பாருங்க, அதெல்லாம் பொசுங்கும். பொசுங்கினதுக்கு அப்புறம் நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு கழுவி எடுத்துட்டு பீஸ் போட போறோம். இப்போ இதை வந்துட்டு அண்ணன் நாங்கள் வந்துட்டு கறியை வந்துட்டு அலசிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். தம்பி வாடா வீட்டில் கட்டை இருக்கு நான் வெட்டி தரேன்னு சொல்லி அண்ணன் ஹெல்ப் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. புளியங்கட்டையில் அண்ணன் வந்து தேய்ச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆகிட்டு போல இருக்கு அண்ணன் வெட்டி.
ஒரு ஆள் கழுத்தை பிடிச்சி
கூடி கழுத்து கழுத்து
போ நீ போகணும்.
ம் அது அப்படி இல்லை, நீங்கள் நைக்கு போறீங்க பாருங்க, கிரிக்கிங்க இருக்க.
வீடு நீ தான் போகணும். அது நீ தான் வீடு எடுக்கிற.
தோலோட தானே வேணும்.
ஆ தோலோட
தோலோட தானே வேணும்.
தோடா தக்காளி விட்டுறாங்க
இதே ஆட்டுக்கறி மாதிரி தான் இருக்குது.
ஆட்டுக்கறி மாதிரி தான் இருக்கும்.
தாண்டி
எங்கள் வீட்டில் இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணுற அந்த கட்டையை வந்துட்டு ஏழு புள்ளி அஞ்சு அப்படின்னா ஏழரை கிலோ. அதே நான் அசால்ட்டாக தூக்கி தூக்கி எக்ஸசைஸ் பண்ணுறேன்.
ஆ அப்போ நான் எனக்கு ஒன்று
ரெண்டு போடுங்க. எனக்கு ஒன்று.
டிக்கெட்டில்
கறி கறி மசாலா போடுறதுக்காட்டி கறியை புட்டு பாருங்க.
நான் நான் இது நான் சுட சுட போறேன்.
இந்த
மசாலா போடுறதுக்கு முன்னாடி போட்டுருணும்.
கறியை அழுத்தி பார்த்தா கொஞ்சம் உடையிற மாதிரி இருந்துச்சு, அப்புறம் போடு மசாலா.
ஆ ஓகே ஓகே. நல்லா
ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், தே அறுத்து வச்சிருக்கேன்.
நான் தலை என்ன பண்ணீங்கன்னா? இல்லை, நான் இது இல்லை, நீங்க இது பண்ண என்னண்ணா?
ம், நான் உச்சி ஆக்கிட்டேன்.
இதுனா இது தலை சாப்பிட்டுருவாங்க.
தலை சாப்பிடுவாங்க.
அதை
ஓகே,
இவர் தான் தலை சாப்பிட மாட்டார் பாருங்க. உங்கள் ஒரு கறி சாப்பிட்டே பழக்கமாக இருக்கான்னு தெரில, ஏதாவது டவுட்டாக இருக்குது.
என்ன தூக்கி தள்ளிட்டு
கிண்ணு ஜனங்கள்
ஆட்டுக்கறி
இதாகும். ஊறி இருக்குல்ல கட்டை வச்சிருக்கோம்.
கை பார்க்கலாம்.
நெல்லிக்காய் வாயில் வச்சிருக்கணும்.
ஊட்டி ஆப்பிளா?
ஆ
ஊட்டி ஆப்பிள் ஊட்டி இல்லாமல் எங்கே இருக்கா?
சின்ன சின்ன வயசுல வந்துட்டு ஊட்டி ஆப்பிள்னு சொல்லிட்டு வந்துட்டு இருப்போம். அதை
கல்லீரல்
கல்லீரல் வந்துட்டு இந்த கறியை வந்துட்டு நான் எடுத்திருப்பேன்.
உள்ள
இந்த கறியை என்ன செய்வாங்க, இதை வந்துட்டு நான் வந்துட்டு என்ன இப்போ கொட்டரை அடிச்சுட்டு திங்க மாட்டேன், தூக்கி போட்டுருவேன்.
கொட்டை கொட்டை
இன்ன வரைக்கும் நான் அதை அப்படி தான் அடிச்சிட்டு இருந்தேன். அது இடைப்பட்ட காலத்தில் தான் வந்துட்டு இதே இடம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. பாருங்க, இது வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. கோழி பெரிய சைஸுங்கிறனால இதுவும் பெரிய சைஸில் இருக்குது. எதையும் பாருங்க, நல்லா ஆட்டுக்கு ஆட்டோட சைஸில் இருக்குண்ணே. ஆட்டுக்கு இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இதாம்மா நம்ம தொப்பையில் செய்கிறதுல கொழுப்பு. ஆ அந்த மாதிரி இது தொப்பையில் நம்ம தொப்பையில் இருக்க கொழுப்பு இப்படி தான் இருக்கும் வெட்டி எடுத்தா.
ம் அதான் அதான்
மீன் மாதிரி இருக்குது தப்பையா
எல்லாருக்குமே இருக்கும்.
இல்லை இல்லை தொப்பையில் ஏதாவது இருக்குல்ல, பெல்லி பெல்லி ஃபேட்டுமாங்கல்ல,
இருக்கும். இது வந்துட்டு இது வந்துட்டு கெட்ட கொழுப்பான அது.
மசாலா நிறையாவே இருக்குது.
கெட்ட கொழுப்பு.
இது குண்டா
எனக்கு ஒன்று கல்லெல்லாம் தின்னு வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
கல்லெல்லாம் முழுங்கிருக்கு. ம் ம்
கல் இது போட்டுருங்க போட்டுருங்கண்ணே.
போட்டுருங்க போட்டுருங்க.
ஐயோ அப்பா,
ரெண்டு பீஸாக போட்டாலும் ஓகே தான், அப்போ தான் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும்.
அது கிடையவே கிடையாது. எப்படி
பார்த்தாலே அருமையான கறியை அருமையாக வெட்டிட்டாங்க. நாங்களும் வந்துட்டு ஈஸியாக வெட்டிடலாம்னு நினச்சோம். நாங்கள் வெட்டியிருந்தோம்னா அவ்வளோதான் போல இருக்குது. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வெட்டியிருக்கணும். அண்ணன் வந்துட்டு ஒரு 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 கால் மணி நேரத்தில் அசால்ட்டாக வெட்டி கொடுத்துட்டாங்க. அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
ரமேஷ்.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
ரமேஷ் காட்டங்குடி.
வெயிட் பண்ணுங்க, அருமையான ஒரு கிரேவி வரும், சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம்,
எங்க ஹைட்டாக இருக்கு,
நல்லா வெயிட்டாக இருக்குங்க.
அஞ்சு கிலோவா?
அஞ்சு கிலோக்கு மேலே இருக்குன்னு அண்ணனே சொல்லிட்டாரு.
ஆமாம், அஞ்சு ஆறு கிலோ இருக்கும். அஞ்சு அஞ்சு கிலோ மேலேயே இருக்குங்க. போதுங்களா?
இந்த தோல்
எங்க பாதி தூரம் பறந்துருது.
அண்ணா இருக்கு, இருங்க இருங்க.
ஊத்துன தண்ணி ஊற்றுங்க.
வெறும் கொழுப்புடா.
பத்து வச்சு அடுப்ப.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஆத்தா கிட்ட இருந்து நெருப்பு வாங்கி கடனுக்கு பற்ற வச்சிருக்கோம். திரும்ப போகும்போது நெருப்பை கொடுக்கணும். இப்போ சட்டியை வச்சாச்சு, சட்டி சூடாகட்டுங்க. என்னென்ன ஜாமான் வச்சிருக்கோம்னு சொல்லிடுங்க. வான்கோழி வறுவலுக்கு தேவையான ஜாமான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வான்கோழி வேணும் முதல்ல. வான்கோழி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு வான்கோழி கறி செய்ய முடியாது. எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் எப்படி வேணால் ரிசர்ச் பண்ணி பார்த்துங்க, வான்கோழி கறி இல்லாமல் வான்கோழி கறி செய்ய முடியாது. அதனால் வான்கோழி கறி ஒரு அஞ்சு கிலோ இருக்குது. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, இஞ்சி பேண்டு பேஸ்ட் வந்துட்டு நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். சுத்தமாக சுயமாக நாங்களே வந்துட்டு அரைச்சி செக்கில் ஆட்டாமல் வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆச்சி காரத்தூள், ஆச்சி சிக்கன் மசாலா. ஆச்சி வந்துட்டு சமைச்சாதான் வந்துட்டு நல்லா இருக்கும். அதனால நாங்கள் ஆச்சிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துருக்கிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு அஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பட்டை கிராம்பு, ஏலக்காய், லவங்காய் எல்லாம் சேர்த்து தராங்க. அஞ்சு ரூபாய்க்கு வாங்குனது கொல்லிமலை செட்டுங்க.
கொல்லிமலை செட்டு.
அதுக்கடுத்து வெங்காயம் பாருங்க, இது வந்துட்டு இதுவும் ஒரு ரெண்டும் ஒரே வெங்காயம் தான். தட்டு பத்துலேருந்து தனித்தனியாக வச்சிருக்கிறோம். வெங்காயம் ஒரு ரெண்டு கிலோ, பச்சை மிளகா வந்துட்டு ஒரு கால் கிலோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு கிலோ வச்சுருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈரல் கொசுறு இருக்குது, மஞ்சத்தூள் மா இல்லை மஞ்சத்தூள் இருக்குதுங்க. இதுக்கப்புறம் காரத்தூள்லாம் போட்டு ஒரு கலர் கலர்னோம்னா சீர்காழி ஸ்டைல் வான்கோழி கிரேவி ரெடி. சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய்ங்க, உடம்புக்கு ரொம்ப சத்தான எண்ணெய் சூரியகாந்தி எண்ணெய். நவீன இயந்திர செக்கில் நாங்கள் எண்ணெயை ஊற்றிப்போம்.
செக்கு நவீன இருந்த செக்கில் ஆட்டினது.
இப்போ முக்கியமாக சொல்லணும்னா எண்ணெய் வந்துட்டு கம்மியாக ஊற்றி சமைங்க. ஏன்னா வான்கோழியில் ஃபுல் அண்ட் ஃபுல் கொழுப்பு நிறையா இருந்தது. ஆனால் கொழுப்பு நிறையா போடுறதுனால எண்ணெயை கம்மி பண்ணிங்க நம்ம. ஏன்னா அதில் உள்ள வந்துட்டு அந்த கறி வந்துட்டு ஹீட்டாக ஹீட்டாக அப்படியே கொழுப்பு அப்படியே உருகி எண்ணெயாக மாறிடும். அதனால் கொழுப்பெல்லாம் வந்துட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னாக்கா நல்லா சட்டி சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுருவோம்.
என்ன ஹீட் ஆகல.
ஓகே, இப்போ வந்து வெங்காயம் பல்லாரிலே பார்த்தீங்கன்னா பொடி பல்லாரி தான் போடணும். அப்போ தான் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டில் ஓரளவுக்கு இருக்கும். இல்லைன்னா வந்து பெரிய வெங்காயத்தை போட்டிங்கன்னா அது டேஸ்ட் இருக்காது, ஒரு இலவும் இருக்காதுங்க. அதனால் நான் வெங்காயம் போட்டாச்சு. இப்போ பட்டை பட்டையை போட்டுப்போம். எதுக்குடா லேட்டாக போடணும்னு பார்த்தீங்கன்னா சட்டி சூடாயிடுச்சு. பட்டை போட்டோம்னா ஐயோ தலைவர் என்ன எண்ணெயை மோதிர மாதிரியே வர்றாரு, ரோட்டில் வச்சு சமைச்சிட்டு இருக்காங்க. யார் கேட்குறீங்களா? உள்ளே வந்துட்டு கரண்ட் இல்லை. யாரா ஒன்றா வந்துட்டு இந்த லைட்டாக மழை பெஞ்சாலும் கரண்ட் ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. சுற்றி வயல்லலாம் சமைக்கலாம்னு பார்த்தா எல்லா இடமும் தண்ணி சொதப்புக்குன்னு ஒன்றும் சமைக்க முடியல. அதனால வந்துட்டு இதை போட்டாச்சுங்க. இப்போ
ஒரு போலீஸ் படம் ஒன்று பண்ணியிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு?
பெங்களூர்லேருந்து இறக்குமதி பண்ண தக்காளிங்க போட்டுருவோம்.
நாலு பத்து சாப்பிட்ட சத்து,
நாலு பத்து சாப்பிட்டா கெத்தா.
சாப்பிட்ட சத்து.
ஐ
பாருங்க நெல்லிக்காய் அவங்க வீட்டில் பறிச்சோம்.
நல்லா கூழ் மாதிரி இருக்கு. கட்டு திருப்பு. என்ன கேட்க என்ன கேட்க திருப்பி போடு.
என்ன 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 கேட்க
என்ன கேட்க
என்ன கம்மியாக இருக்குங்க, பற்றாக்குறையா இருக்கு.
இது அந்த இடம் கறி போன இடத்துல வச்சு தேய்ச்சா இதாயிடும். உண்மையாக சொல்லணும்னா அந்த பன்னிக்கறி வந்துட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். பன்னிக்கறியில் வந்துட்டு அந்த வாரன்னு ஏதோ சொல்லுவாங்களாமா, அதை வந்துட்டு எண்ணெய்க்கு பதிலாக முதல்ல சட்டியில் அதை போட்டு தான் நல்லா கடைஞ்சி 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 நல்லா கிண்டி சட்டியில் போட்டு ஹீட்டாக ஹீட்டாக எண்ணெய் ஃபுல்லாக வந்துருமா.
வாரு.
அதுக்கப்புறம் அந்த க அந்த வாரம் மேலே இருக்க எண்ணெய் இருக்கும், அதில் போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு தாளிப்பாங்களாம்.
அப்போ எவ்வளோ எண்ணெய் வந்துச்சு அதுக்குள்ள? எவ்வளோ எண்ணெய் எவ்வளோ எண்ணெய்
பாருங்க உருகுது பாருங்க எப்படி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுருவாங்க.
நிறையா இருக்கு.
இல்லை இல்லை கொஞ்சம் தான் இருக்கு.
வரட்டுங்க.
ஆ இதான் இதான் வாசனை. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாதாங்க வாடை.
வாடை
அண்ணா வாடனா நாத்த நாத்தனை வாசனைண்ணே.
கமகம் கமகம்
ஆ கமகம் ஆ சரியான வாசனை. இப்போதான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாதான் அந்த கறிக்கான வாசனையோ கறி குழம்புக்கான அந்த இதுவும் வரும், அந்த பிளேவர் வரும். பிளேவர் இல்லைன்னா சரிப்பட்டு வராது.
பொறுக்க வாசையே திறந்துருக்குங்க.
ம்
அள்ளி போடணும்.
முக்கியமாக சொன்னா ரெண்டு லெக் பீஸும் முழுசா போடுறோம். அதில் விருப்பமான நேயர்களுக்காக
பீஸ் யாருக்கு மச்சான்? மச்சான் உங்களுக்கு தானே?
ஆ ஆமா.
நேருங்க. ஆக்சுவலி வந்துட்டு ஆட்டு லெக் பீஸ் மாதிரி இருக்குது. நான் ஆட்டு லெக் பீஸ் அப்படி தான் சாப்பிடுவோம் அப்படின்னு விருப்பமாக நேயர்களுக்காக அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கறி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டாச்சு. ஈரலை வந்து கடைசியாக சேர்ப்போம் கொதிக்கும் போது. இப்போ போட்டோன்னா வந்து உடஞ்சிரும்.
இன்னைக்கு ஒரு பிரி.
இன்னைக்கு ஒரு பிரியா ஏன்னா
பிரியா பிரியாங்கிற நினப்பு மனசுல இருந்து போக
ஆ
சரி சரி.
மாட்டேது உங்களுக்கு. இன்னைக்கு ஒரு புடி
நல்லா இருக்குல்ல? நல்லா டெக்ஸ்சர் நல்லா இருக்குல்ல?
ஆ கரண்டி நெளியுதுங்க. அப்பா
நல்லா மழை வர ஆரம்பிச்சு விட்டது.
அட மயிலையும் விட முயற்சி.
வருது, மழை வருது, நெல்லல்லுங்க காப்பாடி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, வேறு ஓட்டுற மாமாவுக்கு முறுக்கு கொடுங்க. பாருங்க என் தண்ணியை ஊத்தல, நம்ம தண்ணி ஊத்தாம இது இது பண்ணணும். அப்பதான் இதுல இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா இதாகும். ஆ
இன்னைக்கு ஒரு புடி.
யாருமே வராதிங்க. ரோட்ல போறாங்களா ஆல்ரெடி புக்கிங் கிடைக்காது எங்களுக்கு. கறியில இருந்து நல்லா தண்ணி விட்டுருச்சுங்க. பார்த்தாலும் தெரியும் கிண்ட முடியல அந்த அளவுக்கு கறி வெயிட் நல்லா சரியான வெயிட்டு. இப்போ இதுல வந்துட்டு நல்லா வந்துட்டு மசாலா போட போறோம். இப்ப நம்ம போடுற மசாலாலாம் இறங்கி அப்படியே டேஸ்ட் கொடுக்கும். அப்படியே பக்காவா. கண்ணு வேற எரியுதுங்க. மழை வேற பெஞ்சிட்டே இருக்கனால ஒன்றும் பண்ண முடியல. ஆச்சி சிக்கன் மசாலா கொட்டிப்போம்.
ரெண்டு பாக்கெட்டு
ரெண்டு நாலு கூட போடலாம், தப்பு இல்லை. ஏன்னா அஞ்சு ரூபா பாக்கெட் இது. நாங்கள் இன்னும் ரெண்டு பேர் வாங்கிட்டு வரணும் கடையில். அங்கே இருக்க ரெண்டு காரத்துக்கு காரத்தூள் ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டாச்சு. அப்போதான் காரம்லாம் நல்லா இருக்கும். காரம் சாரமாக இருந்தால் தான் வந்துட்டு எந்த கறியாக இருந்தாலும் நல்லா இருக்கும்.
சைடிஷ்க்கு நல்லா இருக்குமா கல்யாணம்?
நாங்களும் கார காரெல்லாம் சாப்பிடுவோம். மதுரைக்காரங்க சாப்பிட்றோம், மதுரைக்காரங்களோட தாண்டி சாப்பிடுவோம். நாங்களாம் கடப்பாவே அப்படியே மிக்சிங் போட்டு அடிச்சு திம்போம். மஞ்சத்தூள் அலசும் போதே நிறையா போட்டோம், அதனால கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுப்போம். எல்லா மசாலா போட்டாச்சு. இப்போ கடைசியாக வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இவ்வளவும் போட்டு நல்லா கிண்டணுங்க. முக்கியமான விஷயம், அதில் தண்ணி நம்ம வந்துட்டு கொஞ்சம் கூட ஐயோ
போது ஆட்டோமேட்டிக் விழுந்துருச்சு, விட்டுருங்க.
மச்சான் அதெல்லாம் தப்பு மச்சான். ரெண்டு வருஷம் ஒரு கோழியை வளர்த்து அவ்வளோ கட் பண்ணி பக்குவமாக கட் பண்ணி மசாலா போட்டு போட்டு கீழே விழுந்துச்சுன்னா அதை எடுத்து தூக்கி போட வேஸ்ட்டு தானே, வேஸ்ட்டு தானே.
ரொம்ப வேஸ்ட்டுங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
ஆ எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
ஐயோ கிண்ட முடியலங்க. பாருங்க கறி பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு அந்த சாந்தோட பாருங்களேன், அப்படியே அருமையாக இருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கு பக்கம் சரியா இருக்கும் பாருங்க.
உப்பு உப்பள்ளி விடு, உப்பள்ளி விடு.
அப்படியே வங்கக்கடல் உப்பு சேர்த்துப்போம். அது எந்த வங்கக்கடல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா சைடில் தான் இருக்கு. வேதாரண்யத்துலேருந்து உப்பை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இறக்குமதி பண்ணி சௌமியா அப்படிங்கிற பேரில் வந்துட்டு சௌக்கியமான்னு போட்டிருக்கோம். உள்ள டேஸ்ட்டாக இருக்கும் அப்படியே உப்பு.
நேற்று அங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா?
எங்கண்ணா?
ஆமாம்
அங்க அந்த பக்கம் யார யாரோ நினைச்சு
ஆமாம் ஆமாண்ணே, நாங்கள் நாங்கள் தானே
என்ன நடக்குதுங்க?
சமையல் பாருங்க. எங்க ஊருக்காரங்க வந்திருக்காங்க.
சமையல் குறை பார்த்துட்டு போனாங்க.
இல்ல இல்ல சாப்பிடறதுக்குன்னே ஒரு ஆள் எட்டு வந்து வச்சிருக்கீங்க பாருங்க.
அவ்வளோ தூரத்துல இருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க,
யாரு?
நான் சாப்பிடலாம் இல்லை.
வாங்க சாப்பிட்டு போலாம் இருங்க.
ஏ
இதுல தண்ணி ஊத்துனோம்னா அவ்வளவுதான் தண்ணி, அவ்வளவுதாங்க. நல்லா வந்துட்டு தண்ணி ஊத்தல, இதுல கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். அப்பதான் இதுல இருக்கிற தண்ணியே வந்துட்டு இழுக்க ஆரம்பிக்கும். மசாலாவை முதல்ல கறி இழுத்தாதான் அந்த மசாலாவோட டேஸ்ட் உள்ள கறியில இருக்கும். இல்லைன்னா வெறும் குழம்புல தான் இருக்கும், ஒன்றும் டேஸ்ட்டுமே இருக்காது. அதனால முதல்ல வந்து தண்ணி ஊத்தாம நல்லா வந்து மசாலாவை கொதிக்க விடணும். அதுக்கப்புறமேட்டுக்கு கறி வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை வந்துட்டு ஊற்றணுங்க. கறியில உள்ள கொழுப்புலாம், இந்த கறியில உள்ள கொழுப்புலாம் பாருங்க, அப்படியே எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்க. மேல அந்த கருப்பா தெரியுது பாத்தீங்களா? இதெல்லாம் அந்த எண்ணெய் பாருங்க, பாத்தீங்களா? அது அப்படியே ஒரு கிண்ட கிண்டிடுவோம், அடியில அடி பிடிக்காத மாதிரி. பாருங்க கறி நல்லா வந்துகிட்டு இருக்குங்க. சரியான வேவு வந்துட்டு இருக்கு. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கல. இது வந்துட்டு இதுலயே இருக்கிற தண்ணி சில பேர் போதும்பாங்க. நாங்க கொஞ்சம் கிரேவி எங்களுக்கு தேவைப்படுது. கறி நல்லா வேகணும். கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இன்னும் இன்னும் கூட லைட்டாக ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஆல்ரெடி இருக்கு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தாதான் எங்களுக்கு குழம்புக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும், ஊத்தி சாப்பிட்ற மாதிரி.
அடுப்புக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும்.
ஆ இப்ப என்ன பண்ண போறோம்னாக்கா உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கு. இப்போ நல்லா போட்டு பாருங்க, ஃபுல்லா எண்ணெய் மிதக்குது. கொஞ்சம் கூட எண்ணெய் நம்ம சேர்க்கவே இல்லை. பாருங்க எவ்வளவு எண்ணெய் இருக்கு பாருங்க. இப்போ ஈரல் இருக்கு பாருங்க, அலசி வச்சிருக்க ஈரல், ரெண்டு ஈரல் உள்ள போட்டுருவோம்.
இப்ப தட்டை போட்டு மூடிட வேண்டியதான்.
அதான் அடுப்பு தான் பாதுகாப்பு கொடுக்கணும் வந்து.
சரியான மழைங்க. மழை நிக்குது, திரும்ப பொல பொலன்னு பொழக்குது, திரும்ப நிக்குது, பொல பொலன்னு பொழக்குது. சரியான மழை. மழைக்கு இதமா வான்கோழி அப்படியே கொதிக்க கொதிக்க அப்படியே சுட சுட இறக்கிட்டு போயிட்டு எங்க ஆத்தா சோறு வடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சுசைட் அரிசி, சுசைட் அரிசி, சுசைட் அரிசி.
அது சுசைட் சோறு. சுசைட் சோறு வந்து நாய்க்கும் சேர்த்தா நிறைய நாய் வளர்க்குறாங்க எங்க ஆத்தா, ஒரு பத்து பதினஞ்சு நாய். அதோட சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து போட்டு மொத்தமா வடிச்சு வச்சிருக்காங்க. என்ன பண்றோம், அதுல எடுத்து கொட்டி போட்டு பிசைஞ்சு அடி நிமித்தி எரிய போறோம். அப்பதான் வந்து டேஸ்ட் பக்காவா இருக்கும். பக்கமா இப்பதான் ஒரு நிம்மதி இருக்கு.
மழைக்கு இதமா இருக்கும், மழைக்கு இதமா இருக்கும்.
இந்த மழை பெய்யறது ஒரு ஒரு வகையான சந்தர்ப்பமா இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு இருபது பேருக்கு மேல தம்பி வரும்போது தம்பி வரும்போது தம்பி வரும்போதுன்னு சொல்லிட்டு போனாங்க. மழை பெய்யறதுனால யாரும் வரமாட்டாங்க. அது ஒரு சந்தோஷம். பாருங்க, இருக்கிறத வந்துட்டு அடிச்சு நிமித்தி காலி பண்ணிடலாம்.
அதெல்லாம் சொல்லாத. மச்சான் அடுப்பு பாத்துங்க. ஆ ரெடி.
சரியான மழை பெய்யுதுங்க. பாருங்க, பார்த்தாலும் தெரியும் எப்படி அடிக்குது பாருங்க. காத்து மழையா அடிக்குது. இந்த மழையிலயும் நாய் ஏதாச்சும் பீஸ் போடுவோம்னு அது எங்களை நம்பி நிக்குது பாத்தீங்களா? அதை ஏமாத்த கூடாதுன்னு ஒரு மனசு வந்துருச்சு. என்ன தப்பிட்டு போயிட்டே தலைவா. நீ மட்டும் எடுக்கலன்னு வச்சுக்க எனக்கு அசிங்கமா போயிடும். அந்த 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 அதான் அதான்டா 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 எந்த சைடுல இருந்து ஆரம்பிக்கிறது தெரியல. இதை இதை போடும்போது எனக்கு இந்த மணங்கொத்தி பறவை ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, படம் பாத்தீங்களா தெரியல. நாலு நாளா அந்த தெருல ஒரு நாய் வாலாடிட்டு தெரியுது தெரியுமா? ஆமா, இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அதுக்கு ஒரு வடை வேற போட்டேன். அது அந்த தெரு வடையில செத்து கிடக்குன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரி கதையா இருக்கு.
வந்துருங்க.
டேய் போடா, மழை நிக்கார, போடா வேகமா போ.
போ போ போ.
பாருங்க, சரியான மழைங்க, செம்ம ஜாலியா இருக்குது.
சொர்க்கம்.
உண்மையாவே வந்துட்டு இந்த மாதிரி யாரும் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. உண்மையா வேற லெவல்ல இருக்கு. இந்த மழை நாள்ல தான் எங்க பாட்டி வீட்டுக்கு நான் நிறைய வருவேன். மழை நாள்ல வந்துட்டு ஃபுல்லா வந்தாலே போதும், சுத்தி வந்துட்டு வயலு பசுமையா இருக்கும், மழை பெய்யும். அந்த அந்த முன்னெல்லாம் இந்த ஆத்து இந்த ஒரு ஆறு இல்லை, அந்த வாய்க்கால குளிப்பேன். இப்ப குளிக்கல. ஏன்னு பாத்தீங்கன்னா தூர் வரவே இல்லை. ஒரு சில நாதாரிங்க என்ன பண்ணுது, குடிக்கிறவங்கன்னா பாட்டில் அடிச்சு உடச்சி உள்ள போட்டுருக்குங்க வேற. அதனால வந்துட்டு உள்ள போயிட்டு இறங்குறதுக்கு பயமா இருக்குங்க. இப்ப ரொம்ப நேரமா வெந்துட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆவி என்ன இருக்கு, ஆவி பறக்குதே.
நல்லா அருமையா இருக்கு.
ஆஹா, இங்க கொதிக்குது பாருங்க. ஐயோ, ஆவி போனாதாங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். உள்ள யாருங்க எப்படி இருக்காருங்க கறி, நல்லா சரியான வாசனை. வாசனை எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பர். மனமோ மனம்.
எங்கோ மனம்.
சூப்பர் கிரேவி வேணா.
குழம்பு நல்லா அருமையான குழம்பு இதருங்க. அப்படியே ஊற்றி அப்படியே சால்னா மாரி அடிக்கலாம். அப்படியே சோத்துல போட்டு உருண்டை கட்டி குழம்பு ஊற்றி அடிக்கலாம். எண்ணெயை பாருங்க, அப்படியே இது அப்படியே எண்ணெய். ஆஹா, சுச்சோ ஆவி அடிக்குதுங்க. சைடில் இருக்கிற எண்ணெய் வேணான்னா லைட்டாக மொண்டு கூட நீங்கள் எடுத்து ஊற்றிடலாம். அந்தாண்ட எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது அப்படியே பாருங்க, கறியை பாருங்க, இந்த லெக் பீஸை பாருங்க. ஆஹா, பாருங்க லெக் பீஸ் எப்படி வந்திருக்காருங்க. இதான் எங்க சித்தப்பா கேட்ட லெக் பீஸு. இந்த கறியெல்லாம் வந்துட்டு வெந்துருச்சுன்னா அந்த இது மாரி சுருங்கிடும் அந்த இடத்துல. பாருங்க எப்படி சுருங்கி இருக்காருங்க. ஆஹா, சரியான பீஸு. இதான் தலை பீஸு. தலை போல வருமா வான்கோழி, தலை போல வருமா.
ரைட். அது மச்சானுக்கு.
இந்த இந்த சொல்லுவாங்களே ஏதோ ஒரு படத்துல மச்சானுக்கு வந்துட்டு இந்த தலையை போடுங்க அப்படிம்பாங்களே.
சுட்டா தலை, சுட்டா தலை.
ஒரு கோயில் ஒரு தலை தான் சண்டை நடக்குது, அந்த மாதிரி இருக்கு போல இருக்கு. நல்லா அருமையா ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க.
இறக்கிடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, பக்காவாக இருக்குது. கறி வந்துட்டு அருமையாக வந்திருக்குங்க. உங்களுக்கு கறி வந்திருக்கா இல்லையான்னு ஒரு டவுட் இருக்கும், உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பெரிய பெரிய பீஸாக போட்டாச்சுங்க. பாருங்க நெஞ்சு இதுதான் வந்துட்டு இந்த எலும்பு இல்லாத கறி, அழுத்தமான கறி. அதுவே எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஐயோ சுடுதுங்க பாருங்க, பாத்தீங்களா?
நல்லா இருக்கு.
சூப்பரா வந்திருக்கு கறி. அந்த அளவுக்கு பக்காவா சூப்பரா வந்திருக்கு. சாப்பிட்றோம் சீனியா எப்படி இருக்கும் அந்த சூடா இருக்கு பார்த்து. ஆஹா சரியான டேஸ்ட்டுங்க. வெள்ளைச்சோறு எங்க ஆத்தா வந்துட்டு ரேஷன் கடை அரிசியில சமைச்சிருக்காங்க. அதில் போட்டு தட்டு, பெரிய தட்டு இருக்கு நம்மள்ட்ட, எல்லாத்தையும் கொட்டியாச்சு. சாப்பாடை நல்லா பரப்பி விட்டாச்சு. சரி அப்படியே தட்டை மட்டும் கையில பிடிச்சி சீனியா, அண்ணன் கறி போடுறான். வா அப்படியே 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 நல்லா குழம்பு கிண்டி விட்டு அட்டியிலேருந்து கறி அப்படியே களைஞ்சு எடுக்கணுங்க. அப்படியே கறியை
லெக் லெக் பீஸ் உங்களுக்கு வேணுமா? எடுத்து போடு.
லெக் பீஸ் சாப்பிட்றீங்களா சபா?
பெரிய மாட்டு
குழம்பதான் அல்ல முடியல கடைசியில் பாருங்க அப்படி எப்படி இருக்காங்க.
உள்ள கிழமை டெக்ஸ்சர் நல்லா இருக்கு. நீ குழம்பு என்ன எடுத்துருந்தானடா சின்ன
சொன்னா தானே எடுத்து வர முடியும்.
அதுக்கு இங்க இருக்கு.
நான் நிறைய தடவை முடிஞ்சதே கிடையாது. அதான் முடிஞ்சது.
குழம்பு ஊற்ற கரண்டி எடுத்து வரலங்க, அதனால நாங்களே வந்துட்டு இந்த கரண்டியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். அவ்வளோதான், போதுமா உங்களுக்கு?
நமக்கு பாதை இல்லை என்று
எனக்கு கொழுப்பு போட்டிருக்காங்க நம்ம இருக்கணும்.
கொழுப்பா?
விளையாட மாட்டேங்கிறான்.
இந்தா கொழுப்பு இதை போட்டுருங்க, சாடு.
வாங்க வாங்க
அவ்வளோதாங்க நம்மளோட வான்கோழி கிரேவி செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, சாப்பாட்டு முதல்ல வந்துட்டு ஒரு பிசைஞ்சு குழம்போட அப்படி பிசைஞ்சிடணும். அப்புறம் மட்டும் இந்த பீஸ் இருக்காருங்க, சரியான சொல்லுங்க. அதில் கொஞ்சம் பிச்சு சாப்பாடை வச்சு அப்படியே ஒரு முழுக்கு முழுக்குன்னு மூடிட்டு ஆ ஆ நம்ம ஒரு அஞ்சாறு முழு தாங்க முழு இருப்போம். அப்படியே சரி பூ மாரி வந்துருங்க. யாருங்க நாக்க கூட காட்டுறேன், அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருக்கு, பக்காவா இருக்கு.
பாத்து
நீங்க நம்பலனாலும் பாருங்க, கறி உண்மையாக தான் இருங்க. ம் ஆ நல்லா சூப்பராக இருக்குங்க. அடுத்து எலும்புல அப்படியே கடிச்சு உரியும் போது டேஸ்ட் இருக்காருங்க. சுத்தமாக சாப்பிடுங்க எடுத்து.
சாப்பிடுங்க. லெக் பீஸ் லெக் பீஸ் சாப்பிடல?
அடுத்தது
லெக் பீஸ்
ஆ லெக் பீஸ்.
ஆ
ஆ
ரசின் சாப்பிட்ற எடுத்து.
இது அப்படியே
இங்க வா,
அசின் எடுத்து சாப்பிடு. இங்கே வாங்க
பிடிச்சி
மடியில் உட்காந்துங்க, அண்ணன் மடியில் உட்காந்துக்க, சாப்பிடு எடுத்து
அப்படியே எடுத்துரு, அப்படியே எடுத்து, அப்படியே எடுத்து.
ஒரு கடி.
கொழுப்பு எப்படி இருக்கு?
விஜய் விஜய்
வந்திருக்கா?
என்ன மாப்பிள
ஆஹா
என்னங்க இது? வாயில தள்ள சொன்னா எதுவுல தள்ளுறீங்க?
ஆஹா.
என்ன மாப்பிள?
கடிங்க கடிங்க கடிங்க. கடிக்கிற மாதிரியே தெரியலையே, ராஜ்கிரண் படத்துல கடிப்பாரு பாருங்க, அந்த மாதிரி கடிங்க.
அடுத்தது சாப்பாடோட
வேறங்க சாப்பாடு குழம்பு உண்மையா செம்ம டேஸ்ட்டுங்க.
எனக்கு பார்க்க நான்
ம்
மச்சான்
வெங்காயம் கொஞ்சம் கடிச்சிக்கணும் அப்படியே.
வச்சு இப்படி வச்சு
எனக்கு ஒன்று கொடுங்க.
பசி தாங்க முடியல. கேமராமேனோட நைஸா ஆட்டை போட்டு சாப்பிட்றாங்க.
என்னது
உண்மையா சொன்னா செம்ம டேஸ்ட்டுங்க. நான் கூட இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. இதை விட வந்துட்டு வேற யாரும் டேஸ்டா செய்ய முடியாதுங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டுங்க. உண்மையா பக்காவா இருக்குது. ஆஹா, நாக்குல ஊறுது எச்சு அப்படியே சொல்ல கூட முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. கறி அப்படியே எல்லாத்தையும் கடிச்சு தின்னாச்சு, வெறும் எலும்பு மட்டும் தான் இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்கு. இந்த மாதிரி வான்கோழி கிடைச்சிச்சுன்னா நாங்க செஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு ம் இந்த மாதிரி மழை சீசன்ல வந்துட்டு வான்கோழி எங்க கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, போய் தேடி பிடிச்சி ஒரு வான்கோழியை பிடிச்சி ஒரு சொந்தக்காரங்க நாலு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு அட்டி அடிச்சு காரம் சாரமா அப்படியே மூக்குல இருந்து அப்படியே தண்ணி ஊத்துற அளவுக்கு காரம் சாரம் ஏத்தி அப்படியே நீங்க அடிச்சு நிமித்தீங்கன்னு வச்சுங்களேன்.
மழை சீசன்ல ம் சாப்பிட வச்சு அவங்களை வேடிக்கை பார்த்து. ஆ
ஆமா, கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள வேடிக்கை பார்க்க வச்சு நீங்க சாப்பிடணும். அப்ப வரும் பாருங்க ஒரு திருப்தியே. கோக்கா கோக்கா சரியான டேஸ்டா இருக்குங்க. அப்படியே பாருங்க, செம்ம உண்மையா வேற லெவல் டேஸ்ட். சாப்பிடு சாப்பிடு எடுத்து சாப்பிடு. ம் ம்
ம் ஓகே முடிஞ்சு.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tata, bye bye.